மயிலாடுதுறை பேருந்து நிலையத்தில் பெண் குழந்தையை தவறவிட்டு சென்ற பெற்றோரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குழந்தை பெற்றோருடன் சேர்ந்ததா இல்லையா என்பதை இந்த தொகுப்பில் காணலாம்.
யாருமா நீங்களா? அம்மா யாரு? எந்த பஸ்ஸுன்னு தெரியாது உனக்கு? கூல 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 தெரியாது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் எங்கேயும் போல குழந்தை. தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா. எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார் வாரீர். நாள் மார்ச் இருபத்தி ஒன்பது. இடம் தென்பள்ளிப்பட்டு, திருவண்ணாமலை. எழுச்சி தமிழரால் அங்கீகாரம் பெற்றோம், அதிகாரம் வெல்வோம்.
மயிலாடுதுறை காமராஜர் பேருந்து நிலையத்திலிருந்து அரசு பேருந்து ஒன்று பந்தநல்லூர் புறப்பட்டுள்ளது. அப்போது பேருந்தில் இரண்டரை வயது பெண் குழந்தை தனியாக இருப்பதாக நடத்துனர் மாதவனிடம் பயணிகள் கூறியுள்ளனர். பேருந்து நிலையத்தை விட்டு வெளியில் வந்த பேருந்து மீண்டும் பேருந்து நிலையத்துக்குள்ளேயே வந்து அரை மணி நேரம் நிறுத்தப்பட்டது. கல்லூரி முடிந்து வீடு திரும்பிய மாணவிகள் குழந்தையை அளவிடாமல் சாக்லேட் கொடுத்து குழந்தையை பத்திரமாக பார்த்து கொண்டனர். இது குறித்து பணிமனை அலுவலர்கள் புகார் தெரிவித்ததன் பேரில் போலீசார் நேரில் வந்து விசாரணை நடத்தினர். இதனிடையே குழந்தையை தேடிக்கொண்டு பெற்றோர் பதற்றத்துடன் ஆட்டோவில் வந்து சேர்ந்தனர். அவர்களிடம் போலீசார் விசாரித்ததில் அவர்கள் சொன்ன விளக்கம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பேருந்தில் இடம் பிடிப்பதற்காக குழந்தையுடன் ஏறிய தந்தை சோமு குழந்தையை பேருந்து சீட்டில் அமர வைத்துவிட்டு நிறைமாத கர்ப்பிணியான தனது மனைவியை அழைத்து வருவதற்காக பேருந்திலிருந்து இறங்கியுள்ளார். அப்போது பேருந்து புறப்பட்டு சென்று விட்டதால் பேருந்தை காணாமல் பதறிய பெற்றோர் ஆட்டோவை பிடித்து கொண்டு குழந்தையை தேடி சென்றுள்ளனர். சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை சென்ற பெற்றோர் அங்கு சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தை வழிமறித்து கேட்டபோது அவர்கள் விசாரித்துவிட்டு குழந்தை பேருந்து நிலையத்தில் பத்திரமாக உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதையடுத்து பேருந்து நிலையத்திற்கு திரும்ப வந்ததாகவும் தெரிவித்தனர். பின்னர் அவர்களிடம் குழந்தை குறித்த அடையாளத்தை கேட்டறிந்து கொண்ட பின்னர் அவர்களிடம் போலீசார் குழந்தையை ஒப்படைத்தனர். இந்த சம்பவத்தால் மயிலாடுதுறை பேருந்து நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.